பெருமாள்பட்டு ஊராட்சி ஐஓபி நகரில் சாய்ந்த நிலையில் காணப்படும் மின்மாற்றி மற்றும் தாழ்வாக செல்லும் மின் ஒயர்களை சீரமைக்க கோரி புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பெருமாள்பட்டு ஊராட்சி ஐஓபி நகர் மற்றும் ரயில் நகர் ஆகிய பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்குள்ள மின்மாற்றி மூலம் இந்த குடியிருப்புகளுக்கு மின் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த மின்மாற்றி மிகவும் சாய்ந்த நிலையில் உள்ளது. அதேபோல இந்த பகுதியில் உள்ள மின்கம்பங்களும் சேதமடைந்த நிலையில் காணப்படுகிறது. மேலும் குடியிருப்பு பகுதியில் செல்லும் மின்னிணைப்பு ஒயர்களும் மிகவும் தாழ்வான நிலையில் செல்வதால் வழியாக செல்லும் பேருந்துகள், லாரிகள் உரசி அசம்பாவிதம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே சாய்ந்த நிலையில் உள்ள மின்மாற்றியை சீரமைக்கும், சேதமடைந்து உள்ள மின்கம்பங்களை மாற்றியமைக்கும், தாழ்வாக செல்லும் மின்வயர்களை சீர்படுத்த வேண்டும் என மின்வாரிய அதிகாரியிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதேபோல மாருதி நகரில் கடந்த ஆண்டு தாழ்வாக செல்லும் மின் ஒயர்களை சீரமைக்க கோரி பலமுறை புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் சூறாவளி காற்றின் போது அறுந்து விழுந்த மின்கம்பியை மிதித்து மூதாட்டி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அரங்கேறி இருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே மீண்டும் இந்த ஐஓபி நகர் பகுதியில் அசம்பாவிதம் ஏற்படாமல் தடுக்க மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த டிரான்ஸ்ஃபார்மர் சாஞ்சிருக்கிறது நாங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் போய் மனு கொடுத்துருந்தோம். இது வரைக்கும் சரி செய்யல. அதை பற்றி எல்லா இடத்துலையும் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் கொடுத்தோம். ஸ்ரீபெரும்புத்தூருக்கும் நாங்கள் கொடுத்தாச்சு. இது வரைக்கும் சரி செய்யவே இல்லை. கடந்த மூணு மாதத்துக்கு முன்னாடி திருப்பி நாங்கள் ரெகுலராக கொடுத்துட்டு தான் இருக்கோம். யாரும் வந்து சரி இப்போ அது நிலைமைனால ரொம்ப பயங்கர சாயிர நிலைமையில இருக்குது. இதனால அது கம்பி இழுக்கும் போது என்ன மொத்த கம்பி வலிச்சுட்டு தான் வந்து விடும் இங்கே. இதில் யார் உயிர் அந்த லைன் இங்கே யார் இந்த பக்கம் வந்தாலும் மழை பெஞ்சா இன்னும் பயங்கரமாக உயிர் சேதம் தான் நடக்கும். இதுக்கு இது எந்த இடத்துல நாங்கள் சொல்லி யாரும் இதுக்கு முன் வரவும் இல்லை, செய்யவும் இல்லை. மனு எழுதி கொடுத்துட்டே இருக்கிறதா தான் வேலையாக இருக்குது எங்களுக்கு இங்கே. மேலும் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒயர் ரொம்ப தாழ்வாக தொங்குது. மேலே எட்டி கையை வச்சு தொட்டா தொட்டுடலாம், அவ்வளோதான் இருக்குது. இதுக்கும் நாங்கள் நிறைய தடவை சொல்லியாச்சு, அதையும் வந்து பார்க்கறது இல்லை. போன மூணு மாதத்துக்கு முன்னாடி அதையும் நான் சொல்லிட்டு வந்திருந்தேன். வந்ததுக்கு செய்கிறேன்றது சும்மா வந்து அப்படியே பார்த்து விட்டு போயிட்டே இருந்தாச்சு. அதனால என்னன்னா ரெண்டு கம்பியும் முறுக்கி முறுக்கி ஸ்பார்க்கிள்ஸ் அதிகமாக வந்து அந்த கம்பிக்குள்ளே விட்டு போயிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அது திருப்பி ஜாயிண்ட் அடிச்சுட்டு போகிறதா வேலைக்கு ஒரு முழுசாக ஒரு கம்பியை மாத்துறதா இல்லை. இங்கே இருக்க மக்கள்லாம் வந்து மக்களாவே அவங்க கன்சிடர் பண்ணுறதே கிடையாது புதுசாப்போ. இதுக்காக என்ன கலெக்டர் வரைக்கும் நாங்கள் கொடுத்தாச்சு, எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கிறத மாதிரியும் கிடையாது. இது வந்து இதுக்கு மேலேயும் இவங்க எந்த ஸ்டெப்ஸும் எடுக்காம இன்னும் சில நாள் இல்லை எந்த ஸ்டெப்ஸும் எடுக்காம இருந்தால் கண்டிப்பாக இது மாவட்ட கலெக்டர் கிட்ட நாங்கள் மனுவை கொடுத்துட்டு அங்கே வேற எல்லாம் போர்ட்டா பண்ணி தான் ஆகணும். இதுக்கு வேற வழியும் இல்லை.
நான் பெருமாள்பட்டில் இருக்க ரயில் நகரில் இருக்கேன். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பாருங்க, இந்த எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. இது நிறைய இந்த ஏரியாவில் குழந்தைங்க இருக்காங்க. எப்படி சாஞ்சிருக்குது பாருங்க. ரெண்டாவது அது எப்போ அந்த அந்த இதுலேருந்து தீப்பொறி வந்துக்கிட்டே இருக்கு. ம், அது பார்க்கவே பயமா இருக்கு. இந்த பக்கம் நிறைய பேர் ஸ்கூலுக்கு போறாங்க, வராங்க, வேலைக்கு போறாங்க, மிட் நைட்ல வராங்க, பன்னெண்டு மணினா கூட வராங்க. ஜென்ஸும் சரி லேடிஸும் சரி. இந்த பாதுகாப்பா இருக்கிற மாதிரி எதனா செஞ்சு கொடுங்க தயவு செஞ்சு கொஞ்சம்.